பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதுகள்கிட்ட கேட்கவும் முடியாது, ஏன் வாகனத்தில் ஏறினான்னு கேட்டு பார்ப்போம். ஏன் இந்த வாகனத்துக்கு மேலே ஏறினாய்? ஆ பார்த்தீங்களா என்ன மாதிரி மனுஷங்களோட கேமு கேட்குன்னு சொல்லி. அனுராதபுரத்தில் இந்த ஸ்ரீ மகாபோதிக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பெரிய பார்க்கிங் தாங்க இந்த பார்க்கிங். இந்த பார்க்கிங்கில் எந்த வாகனத்தை கொண்டு நிப்பாட்டினாலும் பாருங்கள், இதுதாங்க தொல்லை. இந்த குரங்குகளுடைய அட்டுழியம் சொல்லி வேலை இல்லைங்க. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதுகள்கிட்ட கேட்கவும் முடியாது, ஏன் வாகனத்தில் ஏறினான்னு கேட்டு பார்ப்போம். ஏன் இந்த வாகனத்துக்கு மேலே ஏறினாய்? ஆ பார்த்தீங்களா என்ன மாதிரி மனுஷங்களோட கேமு கேட்குன்னு சொல்லி. மனுஷங்களை அதுகள் மதிக்கிறதே கிடையாதுங்க. மனுஷன்ட குணங்களெல்லாம் அதுகளுக்கு இப்போ தெரிஞ்சு வச்சுட்டு இதில் என்ன பிரச்சனை சொன்னாங்க, அதுகள் குரங்கு தானேங்க. ஒரு மனுஷன் செய்கிற தவறுனால எல்லா மனுஷனும் இப்படி தான் இருப்பான்னு சொல்லி அதுகள் புரிஞ்சு வச்சிருக்குது. ஆனால் இந்த பார்க்கிங்கை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா விசேஷ நாட்களில் வாகனங்கள் அப்படியே நிரம்பி வழியுங்க. இன்றைக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது. இன்றைக்கு பெருசாக எதுவும் விசேஷங்கள் கிடையாது. விசேஷ நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த இடம் தானா இந்த இடம்னு யோசிப்பீங்க, அந்த அளவுக்கு வாகனங்கள் நிரம்பி இருக்கும். இன்றைக்கு ஒரு சாதாரண ஒரு சின்ன வீடியோங்க.